الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والسلطان الحميد بسم الله الرحمن الرحيم إن خير من استأجرت القوي الأمين صدق الله مولانا العظيم அளவற்ற அருளாலன் நிகழ்வில் அன்புடையும் அல்லாஹின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிரும் மேலான முகமது ரசூல் பாகி செல்லல்ல அலி அவர்கள் மீதும் அவர்கள் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உன்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் அன்பும் அருளும் எல்லாம் அதிர்ஷர்களுமாக ஆலமீன் இன்றைய தினம் நாம் ஓதியை கேட்ட அனைத்து இறைவசன்களுக்கும் நிறைவான நல்ல கூலியல் அவளைகள் குறிவானாக அவனது மேலான இன்று ஓதப்பட்ட சூறாவில் நபீதுல்லா முசா மதியன் நகருக்கு செல்கிறார்கள் மதியன் நகர் முசா அலி இசலாத்துக்கு பரிச்சயம் இல்லாத ஊர் அது சூழ்ச்சியில் இருந்து தப்பித்து ஏதாவது ஒரு ஊருக்கு போய் தஞ்சமடைய வேண்டும் என்ற சூழ்நிலையில் அவர்களுடைய வாலிப பருவத்தில் மதிய நகரை நோக்கி செல்கிறார்கள் ஊருக்குள் உள்ளே நுழைந்த பொழுது அவர்களுக்கு யாரும் பரிச்சயம் இல்லை எதுவும் இல்லை இதுவரை நிக்கா நடக்கவில்லை ஒரு வேலை இல்லை கடுமையான முறையில் ஒரு வசி பட்டினி இப்படியான ஒரு நிலையிலே ஒரு ஊருக்குள் செல்கிற பொழுது ஒரு துவாவுடன் அந்த ஊருக்குள் செல்கிறார்கள் இன்னி தான் எனக்காக நீ என்ன தருகிறாயோ அனைத்து நன்மைக்கும் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் என்ற ஒரு துவாவுடன் ஊருக்குள் செல்கிறார்கள் அந்த ஊரில் வசித்து வருகிற ஷாயிப் அலே அவர்களுடன் மூசா அலி இஸ்லாத்திற்கு பரிசையும் பழக்கம் ஏற்படுகிறது எனவே ஷாயிப் அலேஹி மூசா அலிஹிஹிஹி இஸ்லாத்தை தனக்காக வேலைக்காரராக பணியாளராக நியமிப்பதற்காக வேண்டி அவர்கள் மூசா அலி இஸ்லாத்திடம் பேசுகிறார்கள் முசா அலி இஸ்லாம் அவர்களிடத்தில் அவர்கள் வேலைக்கு தகுதியானவர் என்ற பரிந்துரை சொல்லுகிற ஷாயிப் அலி இஸ்லாத்தினுடைய மகள் இன்ன செயல் கவியுல் அமீன் ஒரு நல்ல பணியால் அவருக்கான ரெண்டு தகுதி நல்ல பலசாலியாகவும் இருக்கிறார் நல்ல நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்கிறார் என்ற ரெண்டு வார்த்தைகளை சொல்லி ஷாயைப் அலி வீட்டில் பத்தாண்டுகள் பணி செய்கிறார்கள் முசா அலி இஸ்லாம் அதற்கு பின்னால் அவர்களுடைய வாழ்க்கையில் நிக்காக நடக்குது குடும்பம் கிடைக்கிது நுகுவோசம் நடக்குது இப்படி அந்த வாழ்க்கையை பயணிக்கிறது வரலாறுகளை பல்வேறு நேரங்களில் நாம் கேட்டுட்டு வரோம் இங்கே பொறுப்புகளுக்கும் பணிகளுக்கும் ஆட்களை நியமிக்கிற பொழுது தகுதிகள் கவனிக்கப்பட வேண்டும் என்ற இந்த ஆயத்தை மிக தெளிவாக உணர்த்துகிறது ஒருவரை ஒரு வேலைக்கோ ஒரு பணிக்கோ ஒரு பொறுப்புக்கோ நியமிக்கிற பொழுது எந்தெந்த பொறுப்புக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் என்பதை குரான் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அந்த பொறுப்புகள் கொடுப்பதற்கு முன்னர் நபிகள் நாயகம் செல்லலாம் அழைகிறோ செல்லம் அவர்களிடத்தில் ஒருவர் கேட்டார்கள் தியாமத்து எப்பொழுது வரும் என்று கேட்டார்கள் தியாமத்து எப்பொழுது வரும் என்று நபி செல்லா அலி செல்லம் கேட்டார் நபியிடம் கேட்டபொழுது அமானிதங்களை வீணடிக்கப்பட்டால் நம்பிக்கை வீணடிக்கப்பட்டால்

உரியவர்களிடத்தில் முறையான பொக்கப்படுகிறப்படுகிற பொறுப்புகளை என்கிறார்கள் அமானுதம் என்கிறார்கள் தகுதி இல்லாதவர்களுட பொறுப்புகள் தரப்பட்டால் அவர்கள் அமானுதத்தை நீரடித்து விடுவார்கள் எனவே யாமத்துடைய நெருக்கத்தில் இப்படியான நிலைகள் ஏற்பட்டு போகும் நான் பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்கும் பணிகளுக்கும் வரக்கூடியவர்கள் எந்த தகுதியும் இல்லாமல் அந்த பொறுப்பிற்கும் பணிகளுக்கும் வருவார்கள் அப்படி இல்லையானால் அப்படிப்பட்ட பணிகளும் பொறுப்புகளும் தரப்படும் அதனுடைய விளைவாக பொறுப்புகளுடைய கனத்தை கண்ணியத்தை மரியாதையை அமானிதத்தை அவர்கள் முறையாக பேணாமல் அதை வீணடித்து நாசமாக்கி விடுவார்கள் அதன் விளைவுகளாக சமுதாயத்தில் பெரும் பெரும் குழப்பங்கள் ஏற்படும் என்று சொன்னார்கள் எனவே ஒரு பொறுப்பை கொடுக்கிற பொழுதோ அல்லது நாம் பொறுப்பை எடுக்கிற பொழுதோ அதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாம் நாம் முதல்ல யோசிக்கணும் அல்லது யாரிடத்தில் பொறுப்பை கொடுக்கிறோமோ பணிகள் கொடுக்கப்படுகிறதோ அவரிடத்தில் என்ன தகுதி இருக்கிறது என்பதை புறாமல் வைக்கிறது ஒரு வேலைக்காரருக்கு இருக்க வேண்டிய தகுதி ரெண்டு என்று சொல்கிறது ஒன்று அது அமானத் அவற்ற நம்பிக்கை இருக்கணும் இரண்டாவது அது கூம்பத்தை அவற்றை பலமும் ஆரோக்கியமும் இருக்கணும் நல்ல இருக்கணும் சுறுசுறுப்பா வேலை செய்வாரு மறுபுறத்தில் வேலைக்கு எடுக்கிற பொழுது இந்த ரெண்டு என்று சொன்னார் என்ன அர்த்தம் எனவே எந்த பொறுப்புகளாக இருந்தாலும் நபிகாயம் செல்லாத செல்லும் பொறுப்புகளை சஹாபாக்களுக்கு கொடுத்தார்கள் பகிர்ந்து கொடுத்தார்கள் நீங்கள் நவீனால் பொறுப்பு தரப்பட்டவர்களை பணி தரப்பட்டவர்களை நீங்கள் கொஞ்சம் அரசு பார்த்தால் தெரியும் பெரிய ஆளுமை மிக்க இருந்து செங்கிறத விளங்க சும்மா பார்க்கிறவங்க எல்லாம் போட்டு நீங்க இந்த பதவி பார்த்துக்கங்க இந்த பொறுப்பை பார்த்துக்கங்க இது செய்யுங்க ஆள் இல்லாததுக்கு நீங்க வாங்க இது நிலை ரொம்ப ஆபத்தானது யாருமே வரணுங்கிறதுனால யாரையா கொண்டு வந்து பொறுப்புக்கு போடுறதுங்கிறது அது இஸ்லாமலை எதிர்பார்க்கல நபிகள் நாயகம் செல்லல்லாவே செல்ல முகாதிபு ஜபல் ரடி அல்லாவும் இவர் மிகப்பெரிய அளவு பொருளாதார ரீதியான கல் கல்வி அறிவு பெற்றவர் முகாதிபு ஜபல் ரடி அல்லாவுக்கு சொன்னாங்க நீங்க பொருளாதாரம் சம்பந்தமாக நல்ல படிச்சிருக்கிறீங்க எனவே எமன் நாட்டிற்கு உங்களை நான் ஆளுநராக அனுப்புகிறேன் மகிழ்நாயகன் செல்லாம் எமநாட்டினுடைய ஆளுநர் பதவிய பொறுப்பு என்ன எமனுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது ஏன்னா அன்றைக்கு அரபு பொருளாதார கேந்திரமாக

அரபிகத்து இந்த ரெண்டு பயனம் இருக்குமே அல்லாஹ்வு taala சொல்றான். எனவே அவங்க போறதே யமனுக்கும் சிரியாவுக்கும் தான். இந்த ரெண்டும் தான் வியாபார கேந்திரம். கிடைக்கல. ஆனா முதல்ல யமன் கிடைச்சிச்சு. யமன் கிடைச்சதனால வியாபாரிகள் நிறைய இருக்கிற இடம், பணக்காரர்கள் పొளங்கிற இடம், பொருளாதாரத்தினுடைய உலகத்தினுடைய கேந்திரம் அது. அந்த பகுதிக்கு ஒருவர் ஆளுநர் நியமிக்கனனா ஏதோ தானோ யாரையாவது கொண்டு போய் போடுறது கிடையாது அவர் பொருளியல் சம்பந்தமாக நல்ல படிச்சிருக்கார் அஹலமுஹுல் ஹலாலி வல் ஹராம் சல்லல்லாஹு அப்படி சொல்லி தான் கூப்பிட்டார்கள் ஹலால் ஹராம் போன்ற பொருளாதாரத்துல நல்ல எக்ஸ்பெக்ட் ஆன வாதுவுல ஜல்லல்லாஹு அூத்த அந்த பொறுப்பு கொடுக்கிறார் அதே சமயத்துல கண்டிப்புடன் இருக்கிறாரி அல்லாவுக்கு ஜெகாத்தனுடைய பொறுப்பை கொடுக்கிறார் உமரலி அல்லாவுக்கு என்ன பொறுப்புன்னா கண்டிப்போடு இருப்பாங்க அதே சமயத்துல நியாயமாகவும் இருப்பாங்க நியாயமும் இருக்கிறது கண்டிப்பும் இருக்கிறது என்ன சக்காத்த குளங்கிறது பொருளாதாரத்தை குளங்கிறதுங்கிறது ரொம்ப அதுல வந்து ரொம்ப பேருந்துகள் இருக்கணும் ஏன்னா வக்குனுடைய சொற்கள் அதனால ரொம்ப கவனமாக கண்டிப்பும் அதே சமயத்தில் நியாயமும் இருக்கிற உமர் அலியல்லாவுக்கு இந்த தகுதியை வச்சு ஜக்காத்தினுடைய டிபார்ட்மெண்ட் நீங்க பாருங்க அந்த பகுதியை நீங்க பாருங்க கொடுத்தா அதே மாதிரி நிர்வாக திறமை இருக்கிற விழா நடிகர்களாவுக்கு பைக்கு மாடுடைய செக்ஷனை கொடுத்தான் விழாவளி உள்ள இருக்கிற பைக்கில் மாலை பார்ப்பான் விழாவில் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில கவனப்படுத்தினான் இவர்கிட்ட இந்த தினமை இருக்குது நிர்வாக திறமை உண்டு எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாரு விழாவில் சாதகமான ஆண் நினைக்கிறோம் நம்ம ஆனா சிறுநாளை சங்கத்தினுடைய காரியதரிசியாகவும் மதீனாவினுடைய மொத்தமொத்த நிர்வாகத்தையும் பார்த்தது ரசூல்லா இருக்கும்போது விழாவில பார்க்கிறான் என்ன அவங்கள்ட்ட நிர்வாக தன்மை இருந்துச்சுங்கிறத பெரிய பெரிய வியாபாரம் எல்லாம் பின்னால செய்யலாங்க லட்சக்கணக்கான அளவுக்கு காசு பணங்கள் புலம்புகிற பின்னால ஒரு காலம் வந்துச்சு ஒரு எண்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் தான் செலவு அரசு பிசினஸ்ல வியாபாரத்துல போயிட்டாங்க அதெல்லாம் பிராந்தியெல்லாம் அவங்களுடைய அந்த பொருளாதார வசனம் பார்த்தீங்கன்னா பிராமணி எல்லாம் வந்து மீடியத்தில் வச்சு செல்லலா விசனம் பண்ணாங்க பெரிய வியாபாரங்கள் எல்லாம் எனவே ஒரு நிர்வாக தலைமைக்கு பிராமணி எல்லாம் அதே மாதிரி தலைமைத்துவ பண்புகள் இருக்கிற போர் யுக்தி தெரிஞ்சிருக்கிற அந்த குணம் உள்ள காலிகள் மொழிகளிடையெல்லாம் போர்படை தளபதியாக ஆக்கின செல்லல்லா விசல்ல அதே மாதிரி தண்டனைகள் நிறைவேற்றுவதற்கு சொல்லி ஒரு சகாபி போட்டிருந்த அதற்கு அனுசடியாகும் யார் விபச்சாரம் செஞ்சுட்டா தண்டனை நிறைவேற்றது மது குறிச்சுட்டா கசையடி கொடுக்கிறது தண்டனை என்ன அனசடியாகும் மனசளவு ரொம்ப உறுதியானவங்க ரொம்ப உறுதி என்ன இந்த தண்டனைகளை நிறைவேற்றும் போது இறக்கம் வந்துடக்கூடாது உலக தரப்புக்கும் தீமா ரகசத்தும் தீதியும் இல்லை அல்லா குரான் சொல்றா அல்லாவுடைய சட்டத்தை நிறைவேற்றுறதுல நீங்க உங்க இறக்கமும் காட்டக்கூடாதுங்கிற அல்லா எனவே கடுமையான மனம் கொண்டு அதற்கு அனுசரடியல் ஆகுவேன் உறுதியான மனம் கொண்டு அனுசரடியல் ஆகுவேன் தண்டனைகள் நிறைவேற்றுகிற செக்ஷனுக்கு போட்டா இப்படி ஒவ்வொரு சஹாபிகளையும் அந்த சஹாபிகிட்ட என்ன திறமை இருக்கு என்ன தகுதி இருக்கு ஒரு பொறுப்புக்கோ பதவியோ கொடுக்கப்படுறதுக்கு முன்னால அது அமானியமா பாதுகாத்து அதுக்குண்டான கடமையை நிறைவேற்றுவாரா அதே சமயத்துல அதற்கு அபூதர்கள் பிஃபாரி வெளியெல்லாம் சிலந்தாலை சிலத்துல வந்து ஒரு பொறுப்பு பதவி கேட்டாங்க சிலந்தாலை சில தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க லாத்தஸ் அலி விமாரா யார சொல்ல எத்தனையோ பேருக்கு நீங்க பொறுப்பு கொடுத்துருக்கிறீங்களே பதவி கொடுத்துருக்கிறீங்களே சிலந்தாலும் நீங்க அதுக்கு தகுதியா இருக்க மாட்டீங்க என்ன இன்னக்கல்ல அழிப்போம் நீங்க பலகீனமான ஆள் பலகீனமான ஆள் பொறுப்புக்கு வர முடியாது என்று செல்வந்த நீங்க நாளைக்கு தியாமத்தில் உங்களுக்கு கஷ்டமாகவும் துணியாவில் உங்களுக்கு நஷ்டமாக போயிடும் பொறுப்பு தகுதி இல்லாதவங்க பொறுப்புக்கு வராதீங்க பொறுப்பு என்பது கண்ணியமானது கனமானது அமானியமானது உங்களுக்கான தகுதி இருக்குதாங்கிறத யோசிங்க இது மூலமாக ஒரு முப்பது சதவீதம் நன்மை சம்பாதிக்க முடியும்னா எழுபது சதவீதம் பாவத்தை சம்பாதிச்சே கூடாது நாளைக்கு பொறுப்பை வச்சு முப்பது

கடும் பிடியில் இருந்துச்சு அவங்களுடைய குணத்தை போலவே ஆனா அதே மறுபலத்தில் நீங்க பன்னெண்டு வருஷம் ஆட்சியை பாருங்க ஒரு சரியா இருந்துச்சு பின்னால உள்ள ஆறு வருஷம் உருக்குழஞ்சு போச்சு இஸ்லாமிய அரசு இஸ்லாமிய சிலாபத்துல இஷ்டத்துக்கு தடி எடுத்தவன்லாம் தங்கக்காரங்கிற மாதிரி எல்லா ஆளுநர்களும் ரவுடிகளா மாறிட்டாங்க கடுமையான முறையில தப்பு செய்யறவனா விபச்சாரம் செய்யறவனா கொலகாரர்களாக ஆளுநர்கள் அப்படி மாறினாங்க

ஆனால் இவர்களே ஆகிட்டாங்க இவங்களே ரவுடிகளா மாறிட்டாங்க என்ன காரணம் எல்லாமே உஸ்மான்லாவினுடைய குடும்பத்தோடு பின்னி பிணைந்திருக்க உஸ்மான் குடும்பம் நிறைய உஸ்மான் உஸ்மான குடும்பத்தினர்கள் இதுக்கு என்ன எழுதுவாங்கன்னா ரெண்டே ரெண்டு காரணம் தான் ஒண்ணு உமர்களு பொறுத்த வரைக்கும் சுபாவமே கட்டுமையான சுபாவம் உஸ்மான் அல்லாவுடைய சுபாவம் ரொம்ப இறக்க குணமுள்ள சுபாவம் ரொம்ப இரக்கமான சுபம் அதுவே அவங்களுக்கு பெரிய நெகட்டிவான விளைவை ஏற்படுத்திருச்சு உமரடி எல்லாம் குடும்பத்துக்காரன் யாராவது தப்பு செஞ்ச உடனே ஸ்பாட் பனிஷ்மெண்ட் கொடுப்பான் கடுமையான தண்டனை மற்றவங்களுக்கு ஒரு அடி கொடுத்தா குடும்பத்துக்காரன் தப்பு செஞ்ச ரெண்டு தண்டனை பண்படங்க கொடுப்பான் ஆனா உஸ்மான் வழி எல்லா பொறுத்தவரைக்கும் இறக்க குணங்கிறதுனால உடனே கடுமையா தண்டிக்க மாட்டான் உபதேசம் பண்ணி விட பார்ப்பாங்க அதையே அவங்களுக்கான அட்வான்ஸா எடுத்துக்கிட்டு தப்பு செய்ய ஆரம்பிச்சான் ஆளுநர்கள் தவறு செய்ய ஆரம்பிச்சாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ஆளுநர்கள் தவறு செய்கிற பொழுது தண்டிக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க சும்மா ஒரு ஆளுநரை தண்டிச்சாங்கன்னா அந்த மாநிலமே அப்படியே ஒரு ஊருக்கு அவங்க கைக்கு கிடைக்காம ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாங்க ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்களே தவறு செய்யும் போது அவங்களை பிடிச்சி தண்டிக்கிற பொழுது என்ன ஆகிடும் மீறி போயிடுச்சு இது விளைவுகள் என்ன ஒரு மூவாயிரம் ரவுடிகள் மதீனாவுக்குள்ள நுழைஞ்சி போனாங்க கடைசி அவங்களுடைய குணத்தை சுபாவத்தை பயன்படுத்தி தவறு செய்கிற குற்றவாளிகள் ஆட்சிக்கு வந்து இஸ்லாமிய சிலாபத்தையே சின்ன பின்ன மாற்றினாங்க கடைசியில ஒரு முப்பது வருஷத்துல அந்த சிலாஃபு செஞ்சு போயிடுச்சு இங்க யோசிக்கணும் பொறுப்புகளும் பதவிகளும் வருகிற பொழுது அந்த பொறுப்புகளுக்கான பதவிகளுக்கான சில விஷயங்கள் இருக்குது அந்த தகுதியும் தகமைகளும் கவனிக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமாக முன்வைக்கப்படுகிறது உஸ்மான் அடியில் பதவியும் பொறுப்பும் ரசூ அங்கீகரிக்கப்பட்டது இப்படி ஒரு முடிவு வரும் உஸ்மான் என்று சொல்லிட்டாங்க இந்த உமத்து உஸ்மான் அடியுல்லாக ஏற்றுக்கொண்டு கொண்டு வந்து வச்சுச்சு ஆனால் பன்னெண்டு வருஷம் இப்படி ஆட்சி ஒரு ஆட்சியாளருக்கு எப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்தி நம்ம உஸ்மான் வாழ்க்கையில் இருந்து பாடம் படைத்த எனவே பதவிகளும் பொறுப்புகளும் வருவதற்கு முன்னால் உங்களுக்கான தகுதியை பரிசோதனை செய்யுங்கள் اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تخشير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه محمد يا رب